அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி பதினேழுல நாற்பதாவது M C Q கேள்வி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இங்க நம்ம எடுத்தோம் சொல்லி சொன்னா எக்ஸ் கமா ஒய் சொல்லி இரண்டு இலைகள் இருக்குது. இரண்டு இலைகளிடம் வில்மாரிகள் தரப்பட்டிருக்குது. இவற்றுக்கு ஒரே பருமனுடைய விசை வழங்கப்படுது. இப்படி வழங்கப்பட்டா இவற்றில் இருக்கக்கூடிய மீளியல் அழுத்த சக்தி, that mean இங்க இருக்கிற மீளியல் அழுத்த சக்தி சம்பந்தமா கேட்கிறார். போட பாருங்க தம்பி, விகிதம் தான் கேட்கிறேன். அப்ப ஃபர்ஸ்ட்கே நான் சொல்றேன், ஏ டு பின்னு சொல்லி விகிதம் கேட்டா இது எங்களுக்கு ஏ இன் கீழ் பின்னு சொல்லி எழுதலாம். இது யாரு? கிரேட் எயிட்ல சொல்லி தந்தது. எங்க நம்ம எடுத்தால் தம்பி நம்ம சொல்றோம் ஃபர்ஸ்டுக்கு இலை எக்ஸ் எடுக்கிறோம். இலை எக்ஸ் எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இவருடைய வில் மாறிலி சொல்றாரு எழுநூற்றி பத்து நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன். அப்படின்னு அர்த்தம் என்ன? எப்படின்னு அர்த்தம் என்ன தம்பி சொல்லுங்களேன். எழுநூற்றி பத்து நியூட்டன் விசை கொடுத்தா ஒரு மீட்டர் இழுபடும். தேவண்டா எழுதிக்கொள்ளுங்க. எழுநூற்றி பத்து நியூட்டன் கொடுத்தால் எழுநூற்றி பத்து நியூட்டனுக்கு ஒரு மீட்டர் நீச்சு. எனவே இந்த இலைய ஒரு மீட்டருக்கு நாம் இழுக்கணுமா எழுநூற்றி பத்து நியூட்டன் விசை கொடுக்கும். அதே மாதிரி ஒய்க்கு போகும், இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன். எங்க நம்ம எடுத்தோம் சொல்லு சொன்னா இவட்ட விளக்கம் என்ன? இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது நியூட்டன் இக்கு ஒரு மீட்டர் நீச்சு. தம்பி இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது நியூட்டன் விசை கொடுத்தால் ஒரு மீட்டர் நீச்சி அடையும். இந்த கன்செப்ட் உங்களுக்கு விளங்குறா? இங்க ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது கொடுத்தா ஒரு மீட்டர் நீச்சு, இங்க எழுநூற்றி பத்து கொடுத்தா ஒரு மீட்டர் நீச்சு. இப்ப நான் ஒரு வேலை செய்றேன், சம பருமனுள்ள விசை தானே தம்பி கொடுக்கணும். இதை நோட் பண்ணிக்கோங்களே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வேகமா மார்க் பண்ணுங்களே தம்பி. ரைட், இப்ப நம்ம எடுத்தோம்னு சொல்லு சொன்னா தம்பி இங்க நான் இரண்டு பேருக்கும் சமனான விசை கொடுக்கிறேன். இவரை கொடுக்கிற விசைக்கு பேர் சொல்றேன் எஃப் எக்ஸ் சொல்லி. எஃப் எக்ஸ் என்ற விசை கொடுக்கிறேன். யாரே? இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது நியூட்டன் விசை கொடுக்கிறேன். கீழே இவருக்கும் தம்பி சேம் எஃப் ஒய்ன்னு சொல்லி சொல்றது இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது நியூட்டன் விசை கொடுக்க.
தம்பி இவருக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது நியூட்டன் விசை கொடுத்தா எழுநூற்றி பத்து நியூட்டனுக்கே ஒரு மீட்டர் நீட்சி அடைஞ்சா இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது நியூட்டனுக்கு நாலு மீட்டர் நீட்சி ஏற்படும். That mean இதை சிம்பிளா சொன்னா E of X சமன் நாலு மீட்டர். தம்பி இந்த இலை வாயில இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுக்கு எவ்வளவு? ஒரு மீட்டர். அப்ப இங்க ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது கிடைச்சா E Y சமன் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது கிடைச்சா எத்தனை? நாலு மீட்டர். நாலு இல்ல சாரி ஒரு மீட்டர், ஒரு மடங்கு ஒரு மீட்டர். மேல தம்பி நாலு மடங்கு எழுநூற்றி பத்து தர நாலு தானே எண்ணூற்றி நாற்பது, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இந்த ஐடியா கிளியர்? இப்ப நான் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்றேன். எங்க நான் சொல்றேன் தம்பி, எங்கன்னா மீளியல் அழுத்த சக்தி, மீளியல் அழுத்த சக்தி யாருது? எக்ஸ். நான் சொல்றேன் மீளியல் அழுத்த சக்தி எக்ஸ் சொல்ல சொல்றது half E of X into F. நான் எப்படி எழுதுறேன்? F into E, F of X, E of X. அதே மாதிரி இங்க எடுத்தோம்னு சொல்ல சொன்னா யாருடைய தம்பி மீளியல் அழுத்த சக்தி? சோ மீளியல் அழுத்த சக்தி எங்களுக்கு தேவை யாரு? மீளியல் அழுத்த சக்தி Y. எனவே half F of Y into E of Y. தம்பி இப்போ போட பாருங்க, நான் கொஞ்சம் லேசா மார்க் பண்றதுக்கு பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் எக்ஸ், இங்க பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் Y இப்படி வச்சுக்கோ லேஸ். சோ இப்ப எங்கள்கிட்ட கேட்டீர யாரு தம்பி? பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் யார் யாரு? பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் எக்ஸுக்கு ஒய்யா ஒய்க்கு எக்ஸா? எக்ஸ் மற்றும் ஒய்யின் அழுத்த சக்தி விகிதம். சோ இப்ப நான் சொல்றேன் தம்பி, இந்த இடத்தை நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா, இந்த இடத்தை இந்த இடத்தை நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா நான் சிம்பிளா சொல்றேன் எக்ஸிற்கு ஒய். எனவே பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் எக்ஸிற்கு பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் ஒய். எனவே இது எனக்கு சிம்பிளா எழுதியலும், இது எனக்கு சிம்பிளா எழுதியலும் தம்பி பொட்டன்ஷியல், அதாவது மீளியல் அழுத்த சக்தியை நம்ம எடுப்போம், அது ஒரு அழுத்த சக்தி வகை தானே. எக்ஸின் கீழே எங்க பிஇ ஆஃப் ஒய். எனவே இது சமன் எக்ஸுக்கு என்ன தம்பி எழுதலும்? ஹாஃப். எக்ஸை பொறுத்த மட்டும் எப்படி எழுதலும்? Half into E of X into F of X. So F of X into E of X. கீழ இவருக்கு எப்படி எழுதணும்? Half into F of Y into E of Y. So இப்ப நான் சொல்றேன், இந்த யார் யார தம்பி எங்களை கேன்சல் பண்ணி ஹாஃப் ஹாஃப் சம பருமன் கொண்ட விசை ரெண்டு பேரும் சமனா தான் இருக்குது. ஓகே, இங்க E of X இதை கீழே எடுத்து எழுதுறேன். இப்போ ஒரே கலர்ல எழுதுறேன், பிரச்சனை இல்லை. பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் X இன் கீழே பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் Y Saman E X இன் கீழே E Y. எனவே E X க்கு பதிலா E நீச்சி என்ன? நாலு, Y நீச்சி என்ன? ஒன்று. அதாவது நாலு மீட்டர் ஒரு மீட்டர், மீட்டர் மீட்டரும் வெட்டும். அப்ப நாலுக்கு ஒன்று. ஏன் A இன் கீழே B A இன் கீழே B A க்கு B ன்னு சொல்லி சொல்லு. அப்ப இது எனக்கு ஃபைனலா சொல்லிடும் தம்பி, பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் எக்ஸிற்கு ஏன்னா கீழே யாரு? Y என்ன? பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் Y சமன் மேல யாரு? நாலு, நாலுக்கு கீழே யாரு? ஒன்று. எனவே எத்தனாவது ஆன்சர்? ஐந்தாவது ஆன்சர். ஓகே தம்பி, முக்கியமா ஒரு விஷயம் சொல்லிக்கணும். என்ன, ஒரு கேள்வியை விளங்கப்படுத்துறதுக்கு எடுக்கிற டைம்ன்றது வேற, அந்த கேள்வியை எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து செய்யறதுக்கு எடுக்கிற டைம்ன்றது வேற, ரெண்டும் சமன் இல்லை தம்பி. இதை நான் எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து செய்யற வேகத்துல விளங்கப்படுத்தியிருந்தா ஒன்றும் விளங்கிக்காது, விளங்குற. ஏன்னா நான் அண்மைக்கரமா சில விஷயங்கள் பார்த்தேன். என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த நூறு நாள் நூறு கேள்வி வீடியோவை பிள்ளைகள் யாரும் பார்க்கவான. ஏன்னா ஒரு கேள்வி செய்யறதுக்கு இவர் பத்து நிமிஷம் எடுக்கிறாரு, ஒரு M C Q கேள்விக்கு பத்து நிமிஷம் எடுக்கலாமா, ரெண்டு நிமிஷம் போதும் தானே. விளங்குது தம்பி. எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து செய்யக்கொள்ள ஒரு கேள்விக்கு ரெண்டு நிமிஷம் செய்யல, சில கேள்விக்கு முப்பது செகண்ட்ல செய்யலும், இன்னும் சில கேள்விக்கும் எவ்வளவு நேரம் தேவைப்படும் செய்யறதுக்கு? ஐந்து முதல் ஏழு நிமிஷங்கள் தேவைப்படும். விளங்குறா? அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்யணும்? டைமை டிவைட் பண்ணிக்கொள்ளும். விளங்குது? சரியா ஒரு கேள்விக்கு ரெண்டு நிமிஷம் உண்டு, முதலாம் கேள்விக்கு ரெண்டு நிமிஷம் போங்காட்டி பார்த்துட்டீர்ல, பிழையான வழிகாட்டல் அது. விளங்குறா? கேள்வி செய்யறதுக்கு போற டைம்ன்றது வேற, கேள்வியை விளங்கப்படுத்த போற டைம்ன்றது வேற. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியா? விளங்குது? இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாட்டி இதை போய் எங்க செல்றது? விளங்குறா? பிள்ளைகளுக்கு வித்தியாசம் தெரியாட்டி விளங்கப்படுத்திடும். விளங்குறா? ஆனா கற்றுக் கொடுப்பவர்களுக்கே வித்தியாசம் தெரியாட்டி நம்பி கற்கிற பிள்ளைகள் தான் பாவம். உண்மைதானே? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷால்லா சந்திப்போம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.